பாருங்க.
இங்க பாருங்க பசங்களா.
எவ்வளோ இலந்தக்காய்
எம்மா பெரிய பழம், எம்மா அழகா இருக்குன்னு. இதான் எலந்தம்பழம் பசங்களா.
சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கு மக்களே இலந்தக்காவும்.
நீங்க சாப்பிட்டு பாருங்க பசங்களா.
இதுவா? மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar. இன்னைக்கு நானும் ஆயாவும் என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, இலந்தக்காய் தான் மக்களே பொறுக்க போகிறோம். ஆயா.
ஏன்பா ஏன்பா?
எவ்வளோ இலந்தக்காய் பொறுக்க காட்டு.
இல்லை, இப்போ பொறிக்கிருக்கேன் பாரு.
பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ இலந்தக்காய் பொறுக்கிறாங்க பாருங்க ஆயா.
பொறிக்கிருக்கேன் பாரு.
இன்னும் இலந்தக்காய் பொறுக்குது பாருங்க மக்களே. மற்ற வந்து எவ்வளோ இலந்தக்காய் காய்ச்சிருக்குன்னு தெரியுதா மக்களே? பாருங்க, எல்லாம் வந்து இலந்தக்காய் தான். நல்லா இருக்கும். ஒரு சிலது பழமும் இருக்குது இலந்தக்காய் பாருங்க.
பழமும் காயுமா காட்டுறேன்.
சூப்பராக இருக்கும் மக்களே இலந்தக்காய். இங்க பாருங்க, எவ்வளோ இலந்தக்காய் கொட்டும் பாருங்க மரத்துலேருந்து. ஆ, பாருங்க, பார்த்தீங்களா எப்படி கொட்டுதுன்னு பாருங்க. உருட்டு உருட்டு உருட்டுடா டக்குனே. பாருங்க மக்களே, காயெல்லாம் உழுது இழந்தாக்கா அதிகமாக. ஆயா அப்படி பொறுக்குறாங்க பாருங்க. ஆயா பொறுக்குனே இல்லையா?
ஆ, இதே பொறிக்கிட்டான்.
பொறுக்கி பொறுக்கி டக்குன்னு பொறுக்கு இழந்தக்காய்
பொறுக்கிறேன் இருங்க.
பொறுக்குடா. ஆனால் வந்து இலந்தக்காய் சீசன் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் நாங்கள் வந்து இப்போ தான் மக்கள் இலந்தக்காய் வந்து பிக்கிறேன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு சரியான இலந்தக்காய் பிக்கிற ஞாபகமே வரல. அப்படி இப்படி சிந்தனை மாறி மாறி போயிடுச்சு. என்ன தான் நம்ம சிட்டியில் அங்கேயும் இங்கேயும் ரொம்ப நாள் இருந்தாலும், இது போல் கிராமத்துலாம் வந்து இது போல் இலந்தக்காய்லாம் பற்றி சாப்பிடவே முடியாது மக்களே. நிஜமாக தான். சிட்டிலாம் இது போல் இலந்தக்காய் கிடைக்குமா? நீங்களே சொல்லுங்கள். ஆனால் கிராமத்துல தான் கிடைக்கும். நிஜமாக தான். கிராமத்தில் தான் எல்லாமே உண்டு. ஆமாம். ஏய், ஊருக்குடா ஊருக்குடா. ஃபோனை பேசி நிற்கிறான் பாரு. மக்களே, இது வந்து கிடக்கு பாருங்க இலந்தக்காய். அதுவும் வந்து நம்ம கடிச்சதை விட அணில் கடிச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். இது அணில் கடிச்ச இலந்தக்காய் தான். நல்லா இருக்கு இலந்தக்காய்லாம். உருக்குடா உருக்குடா, இருக்குடா அப்படியே. பாருங்க மக்களே, அது உழுக்குறான், உழுது இலந்தக்காய். நல்லா உழுக்கு உழுக்குடா. பாருங்க ஆயா வந்து எவ்வளோ இலந்தக்காய் பொறிக்கிறாங்க பாருங்க ஆயா.
இலந்தங்காய் பறிச்சு வந்தேன் பசங்களா. இன்னும் பழம் பழுக்காத இருக்கு பசங்களா. பழுத்தாக்கா நிறையா விடும் பசங்களா. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கிராமத்தில் இருந்தால் கொல்ல வெளில போய் பறிச்சு சாப்பிடுங்க பசங்களா. நல்லது பசங்களா, எல்லாம் உடம்புக்கு.
சரியா பசங்களா?
சரியா பசங்களா? எனக்கு இந்த இலந்தம்பழம் பார்த்ததுலேருந்து ஒன்றும் ஈப்பி இல்லை பசங்களா. இன்னைக்கு தான் வந்தேன் நான் இந்த பக்கம்.
ஆமாம் மக்களே பாருங்க, ஒரு வழியா வந்து நானும் ஆயாவும் இலந்தக்காய் பிச்சுட்டு வீட்டுக்கு போக போகிறோம். ஆயா வந்து இப்போ எவ்வளோ இலந்தக்காய் மறந்து இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க பசங்களா.
எவ்வளோ இலந்தக்காய்
எம்மா பெரிய பழம், எம்மா அழகா இருக்குன்னு. இதான் இலந்தம்பழம் பசங்களா.
சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கு மக்களே இலந்தக்காவும்.
நீங்க சாப்பிட்டு பாருங்க பசங்களா.
இதுவா? நல்லா இருக்கு மக்களே இலந்தக்காய். நிஜமாக தான். காது எல்லாம் தான் காட்டு. பார்த்தீங்களா மக்களே, இலந்தக்காய்லாம் சூப்பராக வேற லெவலில் இருக்கு இலந்தக்காய். நிஜமாக தான்.
மறக்காத உங்கள் ஊரில் இருந்தால் பறிச்சு சாப்பிடுங்க பசங்களா.
சரியா பசங்களா?
சரியா பசங்களா?
பாய்.
பாய்.